இந்தியாவின் அப்போஸ்தலர் என்றும் இரத்தம் வடியும் கால்களுள்ள அப்போஸ்தலர் என்றும் அழைக்கப்பட்ட சாது சுந்தர் சிங் தனது வாலிப வயதில் கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருந்தார். கிறிஸ்தவ ஊழியர்களை துன்புறுத்தியும் வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே வேதாகமத்தை நெருப்பிலிட்டு எரிக்கவும் செய்தார். இப்படி இருந்தும் அவருடைய உள் மனதில் உண்மையான தெய்வம் யார் என்று நான் கண்டுகொள்ள வேண்டும் என்கிற ஆவல் அவரிடத்திலே காணப்பட்டது. ஆகவே அவர் அநேகரிடத்திலேயே போய் கேட்டார். சில சாதுக்களிடத்திலே, சீக்கிய குருக்களிடம் இப்படி போய் நிறைய பேர்கிட்ட போய் கேட்டார். அவர்கள் சொன்ன பதில்களும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருக்கு உள்ளத்திலே ஒரு உண்மையான தேவனை கண்டுபிடித்தேன் என்கிற ஒரு நிம்மதியும் அவருக்கு வரவில்லை. ஆகவே அப்படி இருக்கும்போது அவர் ஒரு நாளிலே தனக்குள்ளே சொல்லி கொண்டார், உண்மையான தேவனை நான் கண்டுபிடிக்கவில்லை என்றால் நாளை காலையிலே நான் என்னை மாய்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் படுத்தார். அடுத்த நாள் காலையில் எழுந்து குளித்து தியானம்லாம் பண்ணார். அவர் உள் மனதில் சொன்னதை ஆண்டவர் கேட்டார். அவர் தியானம் பண்ணி கொண்டு இருக்கிற அந்த நேரத்திலே ஆண்டவர் தம்மை அவருக்கு காட்சிப்படுத்தினார். அப்பொழுது உண்மையான தெய்வம் என்பதை கண்டு கொண்டார். உள்ளத்தில் இருந்த அந்த ஒரு ஆர்வம் அதெல்லாம் கொஞ்சம் அடங்கியது. உண்மையான தேவனை நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய கரத்திலே அவர் அர்ப்பணித்தார். அர்ப்பணித்து விட்டு அவர் கிறிஸ்தவராகிவிட்டார் என்று தெரிந்ததும் அவருடைய குடும்பத்தார், பெற்றோர், உடன்பிறப்புகள் எல்லாரும் அவரை அதிகமாக துன்புறுத்தினார்கள், அதிக கஷ்டத்தை கொடுத்தார்கள். ஆனாலும் அவர் பின்வாங்கவே இல்லை. எப்படியாகிலும் நான் கிறிஸ்தவராக நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வேன் என்று தன்னை அர்ப்பணித்து அநேக இடங்களுக்கு சென்று ஊழியம் செய்தார். அவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது அவர்களுடைய குடும்பம் ஒரு நல்ல ஒரு வசதியுள்ள ஒரு பணக்கார குடும்பம், அநேக ஆஸ்திகள் இருந்த ஒரு குடும்பம். ஆனால் அவர் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் ஊழியத்திற்காக பல இடங்களுக்கு சென்று பல மக்களிடத்திலே சென்று ஆண்டவரை பற்றி கூறி விதமாக ஒரு சாட்சியாக வாழ்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியில் அவருடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்ட போது இவருக்கு அந்த ஆஸ்தியில் உள்ள பாகம் பிரித்து கொடுக்கப்பட்ட போது அவர் தனக்கென்று அதை எடுத்துக்கொள்ளாமல் பல ஆசிரமங்களுக்கும் எழுதி வைத்து விட்டார் என்று நாம் அறிகிறோம். ஆகவே இப்படியாக ஆண்டவருக்கு எதிர்த்து நின்றவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று அவர் ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் எந்த பிரச்சனையிலையும் கூட பின்னோக்கி செல்லாமல் முன்னோக்கியே சென்றார் என்று அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் காண முடிகிறது. ஆகவே ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணித்தவர், அவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தவர் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நாமும் பெரிய விருந்தை பற்றிய உவமையை பற்றியும் சீடத்துவத்தை பற்றியும் நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக ஆண்டவரின் அழைப்பும் மறுப்பும், இரண்டாவதாக ஆண்டவரின் சீடனும் தன்மைகளும் இந்த குறிப்புகளில் நாம் தியானிக்க இருக்கிறோம்.
ஜபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வரத்தக்கதான கிருபையை கொடுத்தீர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் உமக்காக வாழத்தக்கதான கிருபையை தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். பெரிய விருந்தை பற்றிய அந்த உவமையிலே நாம் பார்க்கும் பொழுது முதலாவதாக ஆண்டவரின் அழைப்பும் மறுப்பும். லூக்கா 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 24 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடன் கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவன், தேவனுடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று கூறினார். கூறின உடனே ஆண்டவர் பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணின ஒரு மனிதனை பற்றி உவமையாக இந்த இடத்திலே கூறுகின்றார். வசனம் 17 நம்ம பார்க்கும் பொழுது அங்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய இடங்களிலெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு திருமணம் வருகிறது, இல்லை என்றால் நாம் ஒரு பெரிய விருந்து வைக்கிறோம் என்றால் முதலாவதே நாம் அழைக்கின்றோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் முதலாவதே தெரியப்படுத்திட்டாங்க, இப்படி பெரிய விருந்துக்கு உங்களை நாங்கள் அழைக்கிறோம்னு சொல்லி நிறைய பேரை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் எப்போ அது ரெடியாகுதோ உடனே எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது, அனைவரும் வாருங்கள் என்று அந்த மனிதன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி அழைத்துட்டு வர அனுப்புகிறார். வசனம் 18 முதல் 20 நம்ம பார்க்கும் பொழுது அந்த அழைப்பை அந்த மக்கள் சாக்கு போக்கு சொல்லி நிராகரித்தார்கள். முதலாம் ஒருவனிடத்துல போய் கூப்பிடும்போது அவன் சொல்றான், நான் ஒரு வயலை கொண்டேன், அதை நான் போய் பார்க்க வேண்டும் என்று அவன் சொல்றான். இன்னொருத்தன் சொல்கிறான், 5 ஏர் மாடு நான் வாங்கினேன், அதையும் போய் நான் பரிசோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான், நான் திருமணம் ஆகிற்று, எனக்கு மனைவி இருக்கிறாங்க என்று அவன் கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். இப்படி சாக்கு போக்கு சொல்லி நிராகரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மையும் ஆண்டவர் அழைக்கும் போது எனக்கு நேரம் சரியா இல்லை, வேலைக்கு போகணும், குடும்ப பொறுப்பு இருக்கிறது, பண தேவைகள் அதிகம் இருக்கிறது என்று அநேக நேரங்களிலே நமக்கு ஆண்டவரை தொழுது கொள்ளவும் ஜெபிக்கவும் வேதம் வாசிக்கவும் கூட நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்மை அவருக்கு சேவை செய்ய, ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ நம்மை அழைக்கின்றார். அழைக்கும் போது நாம் அநேக சாக்கு போக்குகளை சொல்லுகின்றோம். அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது உவமையில் வயல் இருக்கணும், ஏர் மாடுகள் இருக்கணும், குடும்பம், மனைவி, கணவன், பிள்ளைகள் எல்லாரும் இருக்கணும். இதெல்லாம் தேவைதான் என்று ஆண்டவருக்கும் தெரியும். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட ஆண்டவருடைய அழைப்பு முக்கியமானது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த மூவரும் கூட போய்விட்டு அதன் பிறகு கூட தங்களுடைய வேலைகளை பார்த்திருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அங்கே மறுப்பு தெரிவித்தார்கள்.
என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நமது வேலை, தொழில், படிப்பு, குடும்பம் நம் வாழ்வின் மையத்தில் இருந்தால் நிறைவு நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. ஆனால் எங்கும் நிறைந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்வின் மையத்திலே இருப்பார் என்றால் அந்த நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவு காணப்படும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அழைக்கப்பட்டவர்கள் அழைப்பை உதாசீனப்படுத்தினதினால் அந்த விருந்து வைத்தவனுடைய மனதை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல விசாலம் அடைந்து அழைக்கப்படாதவர்கள், கஷ்டப்படுறவங்க, அந்த ஊனர்கள், நடக்க முடியாதவர்கள், கண் தெரியாதவர்கள், இவர்களெல்லாம் போய் நீ அழைத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறத நம்ம பார்க்குறோம். ஆகவே அந்த மக்கள் வந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் அழைக்கும் போது அநேக சாக்கு போக்குகளை சொல்லி நாம் நிராகரிக்கின்றவர்களாக இருக்கின்றோம். அப்படி இல்லாதபடி நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகின்றவர்களாக, அழைப்புக்கு கீழ்ப்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். இது பொதுவாக நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நாங்கள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் என்று பெருமைப்பட்டு ஆண்டவரின் இரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அந்த ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற உடனேயே அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுவிசேஷ வசனமானது, நற்செய்தியானது யூதர்களுக்கும் யூதர்கள் அல்லாத மக்களுக்கும் சுவிசேஷம் பரவினது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் மாபெரும் இரட்சிப்பு என்னும் விருந்தை தமது சிலுவை மரணத்தினால் நமக்கு அந்த இரட்சிப்பை உண்டு பண்ணி இந்த மாபெரும் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஆனால் நாமோ தொழில், குடும்பம், வேலை, ஆஸ்தி, அந்தஸ்து என்று முக்கியத்துவம் கொடுத்து மாபெரும் இரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால், எபிரேயர் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம், இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்வோம்? ஆகவே ஆண்டவர் நம்மை ரட்சிப்புக்கு அழைக்கும் போது, அவருக்கு சேவை செய்ய அழைக்கும் போது நாம் எந்த விதமான சாக்கு போக்குகளையும் சொல்லாமல் நாம் ஆண்டவருடைய அழைப்புக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்தும் பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரின் சீடரும் சீடர்களுக்கு இருக்க வேண்டிய தன்மைகளும் என்று நாம் பார்ப்போம். லூக்கா 14ஆம் அதிகாரம் 25 முதல் 35 வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. அநேக ஜனங்கள் அவரை பின்பற்றி சென்றார்கள். அந்த ஜனங்களிடத்திலேயே அவர் கூறுகின்றார், சீடன் என்பவன் யார், அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். அதிலே முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது வசனம் 26 யாதொருவன் என்னிடத்தில் வந்து தன் தகப்பனையும் தாயையும் மனைவியையும் பிள்ளைகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தன் ஜீவனையும் வெறுத்து விடாவிட்டால் சீஷனாய் இருக்க மாட்டான். அதற்கு தான் நான் அன்பு கூறுங்கள் என்கிற அந்த பாயிண்ட் எடுத்தேன். ஏன்னு சொன்னால் தனக்கு விருப்பமானது தனது குடும்பம், மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர், அவர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். ஆனால் முதல் அன்பு ஆண்டவருக்குரியது. இன்றைக்கி அநேகரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல் அன்பு ஆண்டவருக்கு செலுத்துறதில்லை. உடனேயே எழுந்து நம்முடைய தொழில் இல்லைன்னா அன்றாடக காரியங்களை நம்ம பார்க்க போயிடுறோம். குடும்பம், பிள்ளைங்க, வேலை அப்படின்னு தான் நம்ம போடுறோம். ஆண்டவரை நம்ம தேடுறதில்லை, ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்கறதில்ல, ஆண்டவருடைய வசனத்தை நம்ம வாசிக்கிறதில்லை. ஆகவே முதல் அன்பு அவருக்கு நாம் கொடுக்காதவர்களாக இருக்கிறோம். ஆகவே முதல் அன்பு நாம் அவருக்கு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு போர் வீரனை நாம் எடுத்துக்கொண்டால் அவன் நாட்டுக்காக தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய குடும்பம், ஜீவனை கூட அவன் பொருட்டாக நினையாமல் அந்த நாட்டை காப்பதற்கு ஒரு போர் வீரனாக செல்கின்றான். அதை போல நாமும் ஆண்டவருக்காக நம்முடைய ஜீவனை நாமே அதிகமாக நேசிக்காதபடி எல்லாவற்றையும் விட ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய அன்பு, ஆண்டவர் மீதுள்ள அன்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அடுத்ததாக நாம் அதிலே பார்க்கும் பொழுது அந்த சீடனானவன் பின் செல்பவனாக இருக்க வேண்டும். வசனம் 27 நம்ம பார்க்கிறோம், தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கும் பொழுது இவ்வுலக வாழ்வில் ஆண்டவர் இருந்த பொழுது பிதாவை மட்டும் பின் சென்றார். எத்தனையோ மக்கள் அவர் செய்த அற்புதங்களெல்லாம் பார்த்து அவரை ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க. ஆனாலும் அந்த மக்களை நம்பி அவர் பின் செல்லவில்லை. அவரை அனுப்பின பிதாவை மட்டும் அவர் பின் செல்கின்றவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் நமக்குரிய சிலுவை, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலுவை இருக்கிறது, அந்த சிலுவையை நாம் சுமந்து கொண்டு ஆண்டவரை பின் செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். மக்களை அல்ல. இன்று அநேகர் மக்களை கூட்டம் கூட்டமாக பின்பற்றுகின்றார்கள். அந்த மக்களும் அழிந்து போவார்கள். ஆனால் என்றும் நிலையாக இருக்கிறவர் ஆண்டவராகவே அவரை நாம் பின் செல்ல வேண்டும். அப்படி அவரை பின் செல்ல வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது அவரை போல நாம் அன்பில் நடக்கின்றவர்களாக, அன்புள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டது போல நாமும் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆகவே இப்படி நாம் நம்மை வெறுத்து ஆண்டவரை நாம் பின் செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பின் செல்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது அந்த சீடனுக்கு இருக்க வேண்டியது திட்டமிட்டு செயல்படுபவன். வசனம் 28 முதல் 30 வரை உள்ள வசனங்களில் நம்ம பார்க்குறோம். ஒருவன் கோபுரத்தை கட்ட நினைத்து அஸ்திபாரமும் போட்டு அதை கட்ட முடியாமல் போனால் நம்மை திராணி இல்லாதவன் என்பார்கள். இந்த வசனத்தை வாசிக்கும்போது எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்தில் வருது. நாங்கள் ஊழிய பாதையில் ஒரு இடத்துல ஊழியம் செய்துட்ருக்கும்போது ஒரு ஆலயம் கட்ட ஆரம்பித்தோம். இடையில கொஞ்சம் தடைகளெல்லாம் வந்தது. கட்டுமான வேலை நின்று விடுமோ என்கிற ஒரு தடங்கள்லாம் வந்தது. அப்படி வரும்போது நாங்கள் ஆண்டவரிடத்தில் இந்த வசனத்தை தான் சொல்லி ஜெபித்தோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ஆலயமாக நாங்கள் கட்டுறோம், ஆனால் இது வந்து நாங்கள் கட்டி முடிக்கலை அப்படின்னு சொன்னால் மற்றவங்கெல்லாம் வந்து எங்களை இவன் கட்ட திராணியற்றவன் அப்படின்னு சொல்லும்போது இதனால் உம்முடைய நாமம் தூஷிக்கப்படுமே, நாங்கள் உம்முடைய ஊழியக்காரங்களாச்சே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜெபிச்சோம். அப்படி ஜெபிச்ச பிறகு அந்த ஆலயமானது கட்டி தேவனுடைய நாம மகிமைக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆகவே இதிலிருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னும் போது அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதுன்னு, எவ்வளோ பணம் வரும் என்று திட்டமிட்டு செயல்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இவ்வுலகத்தில் இருந்தபோது பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே எதை ஆரம்பித்தாலும், நம்முடைய படிப்பா, நம்முடைய வேலையா, நம்முடைய குடும்ப வாழ்க்கையா, குடும்ப பொறுப்பா, எதுவாக இருந்தாலும் அதை நாம் நல்ல முறையிலே செய்து முடிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இடையில் நாம் விட்டு விடுவதோ அது நல்லதல்ல என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பித்து நம்ம அதை செய்து முடிக்கலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய மனசுக்குள்ளே ஒரு தோல்வி உணர்வு காணப்படும். ஐயோ, நான் தொடங்கினேன், நான் முடிக்கலையே அப்படின்னு சொல்லி நம்மையே நாம் நொந்து கொள்கின்றவர்களாக, என்னால் எதுவுமே முடியாது, முடியாமை என்கிற எண்ணம் நமக்குள்ளே வரும். ஒரு தோல்வி உணர்வு நமக்குள்ளேயே வரும். அதனால் அதிகமாக நம்ம நொந்து கொள்வோம். ஆகவே எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அப்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கை ஆசிர்வாதமாக இருக்கும். அடுத்ததாக எதிரியின் பலத்தை அறிதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வசனம் 31 32வது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, போருக்காக ஒரு ராஜா செல்லும் பொழுது அவனை எதிர்த்து வர்ற ராஜா எப்படிப்பட்டவன், அவனுடைய பலம் எப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது, அவனை எதிர்கொள்ள வெற்றி பெற முடியுமா முடியாதாங்கிற ஒரு கணக்கு போடணும் அவன். அப்போ அந்த எதிரியின் பலத்தை அவன் தெரிஞ்சிருக்கணும். அவன்கிட்ட எவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது, அவன் நம்மக்கிட்ட சண்டை போட வரானே அப்படி தெரிஞ்சு, சப்போஸ் அவனோட நம்ம யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்னால் யுத்தத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அவன்கிட்ட என்ன செய்திடணும், சமாதானம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ அதே தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்மளை வந்து ஒருத்தர் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பலத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து அவங்களோட வழக்காட முடியாது, சண்டை போட முடியாதுன்னு தெரிஞ்சால் நம்ம விலகிக்கிடுறது நல்லது. ஒருவேளை அவங்க கேலி பண்ணலாம், ஏளனமாக பேசலாம், ஆனால் நாம் விலகி கொள்வது நல்லது. இல்லை என்றால் சமாதானமாக போய்விடுவது நல்லது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், எத்தனையோ மக்கள் அந்த ஒரு வஞ்சத்தை மனதில் வைத்து கொண்டு எப்படியாவது நான் போராட வேண்டும், அந்த எதிரியின் பலத்தை தெரிந்தாலும் இவர்களுக்கிடத்தில் அந்த பலம் இல்லைனாலும் என்ன செய்கிறாங்க, வழக்காடி தங்களுடைய பணத்தை, தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய குடும்பத்தை அழித்து நடுரோட்டுக்கு வர்ற மாதிரி அநேக மக்கள் தங்களை எல்லாவற்றையும் இழந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே வழக்காடி நாம் தோற்று போவதை விட அந்த பலத்தை நாம் அறிந்து கொண்டு சமாதானமாக சென்று விடுவது நல்லது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அதே மாதிரி தான் எதிராளியான பிசாசானவன் நம்மை அழிப்பதற்காக, நம்மை தோற்கடிப்பதற்காக நித்தம் நித்தம் நம்மிடத்துல வருகின்றான். ஆகவே நாம் அப்படிப்பட்ட நேரங்களில் ஆண்டவரிடத்தில் போய் தஞ்சம் புகும்போது ஆண்டவர் நமக்கு வல்லமையை தருவார், பலத்தை தருவார், கிருபையை தருவார். அதன் மூலமாக அந்த எதிரியை நாம் ஜெயிக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரிடத்தில் நாம் சரணடையும் போது, ஆண்டவரை தஞ்சமாக கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்கின்றவராக இருப்பார். இன்னும் சாதாரண எதிரிகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருப்பாங்கன்னா அதையும் நம்ம ஆண்டவருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே எதிரியின் பலத்தை அறியும் பொழுது நாம் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் என்கிற கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவார். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது பயனுள்ள வாழ்வு வாழ்பவன். 34ஆம் வசனம் 35ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். உப்பை பற்றி கூறப்பட்டுள்ளது. உப்பை பார்த்தால் அதை ரொம்ப பெருசாக யாரும் அதை நினைக்க மாட்டோம், அது விலையும் குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த உப்பு இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. அப்போ அது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக எல்லா விதங்களிலும் அது பயன்படுகின்றதாக இருக்கிறது. ஆனால் உப்பு இல்லாத இடமே இல்லை, எங்கே போனாலும் உப்புங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆகவே இந்த உப்பை போல நாமும் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த உப்பானது சாரமற்று போனால் எதுக்கும் யூஸ் ஆகாது. அதே மாதிரி நாமும் ஆண்டவருக்காக உழைக்கின்ற வயதில் நம்ம உழைக்காமல், ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கும் போது நாம் ஆண்டவருக்கு சேவை செய்யாமல் அப்படியே நாம் போய்விட்டோம் என்றால் வயதாகி எதுவுமே முடியலை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மால் ஆண்டவருக்காக ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே சாரமற்று போகிறதுக்கு முன்னதாக நாம் ஆண்டவருக்காக எதையாவது ஒன்றை நாம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த உப்பை நம்ம பார்க்கும் பொழுது அது ருசி கொடுக்கின்றதாக இருக்கிறது. அதே போல் நாமும் பிறருடைய வாழ்க்கையில் ஒரு ருசி கொடுக்கின்றவர்களாக, சோர்ந்து போகின்றவர்களுக்கு உற்சாகத்தை அருளுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த உப்பு எதோடு சேர்க்கப்படுகிறதோ, ஊறுகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ அது எதோடு சேர்க்கப்படுகிறதோ அதை கெடாமல் பாதுகாத்து கொள்கிறது. ஆகவே நம்மோடு நாம் ஒரு கிறிஸ்தவங்க, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட யாராவது வந்து சேரும் பொழுது அவர்களையும் நாம் கெடுக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உப்பை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தாகம் அதிகமாகும். அதே போல் நமக்கு அந்த விதமான ஆண்டவர் மேலே உள்ள ஆத்தும தாகம் நமக்கும் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய வல்லமையை பெற்று இந்த உப்பை போல நாமும் பயனுள்ள மக்களாக வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, மாபெரும் விருந்தாகிய இரட்சிப்பை உண்டு பண்ணி ரட்சிக்கப்பட வாருங்கள் என்று அழைக்கிறார் ஆண்டவர். ஆகவே நாமும் அவருடைய அழைப்புக்கு சாக்கு போக்கு சொல்லாதபடி ஆண்டவர் நமக்காக சம்பாதித்த அந்த மாபெரும் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்கின்றவர்களாக இருப்போம். ஆண்டவர் நம்மை சேவை செய்ய அழைக்கும் போது, ஊழியத்தை செய்ய அழைக்கும் போது நாமும் நம்மை அர்ப்பணித்து ஆண்டவருக்காக நாம் சேவை செய்வோம். ஆண்டவருடைய சீடனாக இருக்க நம்மை அழைக்கின்றார். ஆகவே ஆண்டவருக்காக சேவை செய்ய அழைக்கப்பட்ட நாம் ஆண்டவரின் சீடராக இருந்து அவரை பின் சென்று நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டு செயல்படுத்துகின்றவர்களாக இருப்போம். அது மட்டுமல்ல, நம்மை எதிர்த்து வரும் எதிரியின் பலத்தை அறிந்து வெற்றி கொள்கின்றவர்களாக இருப்போம். உப்பை போன்று பயனுள்ளவர்களாக இருக்க ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அழைப்பை பற்றி நாங்கள் தியானித்தோம் சுவாமி. நாங்கள் சீடனாக எப்படி இருக்க வேண்டும் என்று தியானித்தோம். அதே போல் நீர் எங்களை அழைக்கும் போது உம்முடைய அழைப்புக்கு மறுப்பு சொல்லாதபடி ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் வாழ்கின்ற இந்த நாட்களிலே உமக்கு நல்ல ஒரு சீடனாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.